بسم الله الرحمن الرحيم.
வஅலா ஆலி பிஸ்மில்லா. நான் வந்திருக்கக்கூடிய இடம் உஹத். எங்களை பின்னாடி வழங்கக்கூடியதுதான் உஹது மலை. பின்னாடி வழங்கக்கூடியதுதான் உஹது மலை. கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மலை. கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மலை, 3 to 3.5 kilometre அகலம் கொண்ட மலை தான் உஹது மலை. நான் மக்கால இருக்கும்போது சொன்னேன், ஜனாசா தொழுகை யாரும் மிஸ் பண்ணிடாதங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வாழ்க்கையில ஒரு நன்மையை அடையாளப்படுத்திய ஒரு பிரமாண்டமான ஒரு அடையாளம் தான் இந்த உஹது மலை. ஜனாசாவை தொழுதால் ஒரு உஹது மலை அளவு, ஜனாசாவுல முழுமையாக பங்கு கொண்டால் 2 உஹது மலை அளவு. சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ஜனாசா தொழுக தொழுகிறாரோ ஃபலஹு கீராத்துன், அவருக்கு ஒரு கீராத்துன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், கீராத் என்றால் என்ன அல்லாஹ்வின் தூதரே? அப்ப அல்லாஹ்வின் தூதர் கீராத் என்பதற்கான அடையாளம் சொன்னது இந்த உஹது மலை அளவு தான். ரசூலுல்லாஹ் உலக வாழ்க்கையில ஜபலுன் நூர், ஹெரா குகை, குர்ஆன் இறங்கின அந்த இடம், ஜபலு சௌர் ஹிஜ்ரத்தினுடைய ஆரம்பம், இந்த மலையூடாக ரசூலுல்லாஹ் வந்தாலும் ரசூலுல்லாஹ் நேசம் கொண்ட ஒரு மலை என்றால் உஹது மலை மாத்திரம்தான். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு 4 பேரும் இந்த மலையில ஏறுறாங்க. மலையில ஏறி மேல நிற்கும் போது இந்த மலை லேசான முறையில் என்ன செய்யுது? சஹீஹான ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, லேசான முறையில் இந்த மலை ஆடுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை காலால தட்டுறாங்க, உஸ்புத் யா உஹத், உஹதே நில்லு, நீ என்ன ஆடுறை, உனக்கு மேலான ஒரு நபியும் ஒரு சித்தீக்கும் 2 ஷஹீதும் இருப்பது உனக்கு தெரியாதா என்று சொன்ன மலை இந்த உஹது மலை. அந்த செய்தியை சொல்லிட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க, என்னுடைய தோழர்களே, ஹாதா ஜபல் உஹதுன், இந்த விளங்குது இந்த மலை, இந்த மலை வந்து உஹது மலை, யுஹிப்புனா, எங்களை அது இந்த மலை என்ன செய்யுது? விரும்புகிறது, நேசிக்குகிறது. வனுஹிப்புஹு, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த மலையை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன மலை தான் எங்களுக்கு பின்னாடி விளங்கக்கூடிய உஹது மலை. இவ்வளவு செய்தியை சொல்லக்கூடிய இந்த இடம் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்நாள்ல ஒரு கஷ்டமான ஒரு துன்பகரமான ஒரு நிகழ்வு நடந்த இடமும் இந்த உஹதை சூழ தான் இருக்குது. அதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டாவது யுத்தம், உஹதினுடைய யுத்தம். முதலாவது யுத்தம் பத்ர், இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க போறதுக்கு இருக்கிறோம். அது ஹிஜ்ரி 2வது வருடம், இது ஹிஜ்ரி 3வது வருடம், ஷவ்வாலுடைய மாதம். இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்யறாங்க, உஹதினுடைய யுத்தத்தை பொறுத்த மட்டும் பத்ரினுடைய ஒரு தொடர்ச்சியாக சொல்லப்படுவது. ஏனென்றால் அல்லாஹு தாலா பத்ர்ல மிக பெரும் வெற்றியை கொடுத்தான். அந்த வெற்றி முஸ்லிம்களுக்கு மிக பெரும் ஒரு வெற்றி. அந்த வெற்றியை சகிச்சு கொள்ளாமல் குரோதத்தோடு பழிவாங்க வேண்டும் என்னும் எண்ணத்தோடு மக்காவிலிருந்து 3000 பேர் கொண்ட படை என்ன செஞ்சிச்சு? மதீனாவை நோக்கி வந்துச்சு. அதனால சொல்லப்படுவது பழிவாங்கும் எண்ணத்துல வரப்பட்டதனால இது பத்ரனுடைய ஒரு தொடர்ச்சியாக இருக்கும் என்று சொல்லப்படுவது. அப்ப அந்த யுத்தத்துக்கான வரைபடமாகத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க. இந்த கிரீன் கலர்ல போட்டிருக்கக்கூடிய அடையாளங்கள் முஸ்லிம்களுடைய படை.
முஸ்லிம்களுடைய படை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட மஷூரா கேட்கிறாங்க, ஆலோசனை கேட்கிறாங்க. என்ன ஆலோசனை என்றால், எதிரிப்படை மக்காவிலிருந்து எங்களை தாக்குறதுக்கு வராங்க, நாங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து யுத்தம் செய்வோமா அல்லது ஒரு வெட்ட வழியான பகுதிக்கு போவோமா என்ன செய்யறாங்க, மஷூரா ஆலோசனை கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்போதும் சஹாபாக்கள்கிட்ட மஷூரா கேட்பாங்க, சுய முடிவு எடுக்க மாட்டாங்க. எந்த வரலாறை பிரடி படிச்சாலும் அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க, ஒரு அபிப்பிராயம் கேட்பாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து நாங்கள் யுத்தம் செய்தால் எங்களுடைய வீடு, பெண்கள், அதே மாதிரி எங்களுடைய இடங்கள் அடையாளம் கண்டுருவாங்க அல்லாஹ்வின் தூதரே, இது பொருத்தம் கிடையாது, நாங்க ஒரு வெட்ட வழியான பகுதிக்கு போவோம். என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட மஷூரா கொடுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் கொண்ட படையை தயார் பண்றாங்க. தயார் பண்ணிட்டு நம்ம இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி அந்த பகுதியோடு தானே வீடு இருந்துச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு, சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அப்ப மஸ்ஜித் நபவி இருக்கக்கூடிய பகுதியில இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க என்றால் 1000 பேர் கொண்ட படையை கூட்டிட்டு வராங்க. எங்க? உஹத். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் உஹத் மலையாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப 1000 பேர் கொண்ட படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிட்டு வரும்போது அதுல 300 பேர் கொண்ட படை என்ன செய்திருந்தால், அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக் ஒரு கருத்தை கொடுக்குறான். என்ன கருத்து? நீங்க போனீங்கன்னா உஹதுக்கு ரிட்டர்ன் நீங்க உயிரோட வர இயலாது, முகமது என்ன செஞ்சிருவாரு, உங்களை எல்லாரையும் கொண்டு விட்டுருவாரு, உங்களுக்கு உயிர் கிடைக்காது, நீங்க என்ன செய்யலாம், ரிட்டர்ன் வாரத்துக்கான வாய்ப்பு கிடைக்காதுன்ற செய்தியை சொல்லி ஒரு 300 பேர் கொண்ட படம் என்ன செய்யுது, அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல்ன்ற பேரை கதையினோட அந்த கதையை கேட்டு என்ன செய்யுது, 300 பேர் கொண்ட படம் ரிட்டர்ன் என்ன செய்யறாங்கடா, அவங்க இருந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்ப வெறுமனே 700 பேர் கொண்ட படையோடு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்றால் அந்த முஸ்லிம்களுடைய படையை தயார்படுத்தி வராங்க. அப்ப இதுக்கு மத்தியில எதிரிப்படை என்ன செய்யுதுன்னா அபூ சுஃபியானுடைய தலைமையில என்ன செய்யுது, இக்ரிமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேருடைய தலைமையில என்ன செய்யுதுன்னா மக்கால இருந்து வந்திருக்குது. அந்த எதிரிப்படையினுடைய அடையாளமாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, இந்த ஒரேஞ்ச் கலர் போடப்பட்டிருக்குது. அவங்க வந்த பகுதி அந்த மக்கால இருந்து வந்ததாக போடப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்த தந்திரங்களை சில நேரம் கையாளுவாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை கூட்டிட்டு வராங்க யுத்த களத்துக்கு. ரெண்டு தரப்புல, எதிர் சைட்ல எதிரிப்படை இருக்குது, அது அடுத்த சைட்ல முஸ்லிம்களுடைய படை இருக்குது. இந்த ரெண்டு படைக்கு மத்தியில ஒரு மலை, பிரமாண்டமான மலை, ஜபலுர் ருமாத் என்று சொல்லக்கூடிய மலை. இந்த மேல போட்டிருக்கு பாருங்க இந்த மலை, அந்த மலை தான் மேல மக்கள் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க போய் பார்ப்போம். அப்ப அந்த மலை சென்டராக இருக்குது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு பயம் வருவதோ, நாங்க யுத்த களத்துல இருக்கும்போது பின்னாடி யாரும் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, தாக்கி விடக்கூடாது என்ற பயம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 50 பேர் கொண்ட சஹாபாக்கள் அந்த மலைக்கு மேல என்ன செய்றாங்க, ஏத்தி வைக்கிறாங்க ஜபல ருமாத்துல. அந்த 50 பேரும் யார் என்றால் அம்பையக்கூடியவங்க. ருமாத் என்பது அம்பையக்கூடியவங்களுக்கு சொல்றது. அப்ப அந்த 50 பேரை அந்த மலையில வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கட்டளை போடுறாங்க, நான் சொல்லும் வரை நீங்க கீழே இறங்கவும் கூடாது, நான் சொல்லும் வரை நீங்க இறங்கவும் கூடாது. அதுக்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, தலைமையாக போடுறாங்க, நீங்க உங்களோட தலைமையில தான் இந்த படை இருக்கணும். அப்ப அந்த 50 பேரை மேல வச்சுட்டு கீழே மிச்சம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, 1000 பேரை கூட்டிட்டு வந்தாங்க, 300 பேர் ரிட்டர்ன் போயிட்டாங்க. ரிட்டர்ன் 700 பேர் வந்தாங்க, 50 பேர் அந்த மலையில. அப்ப 650 பேர், எதிரிப்படை 3000 பேர் வந்திருக்கிறாங்க. அதுல வந்து ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களோட ஒரு குதிரை படை வந்துருந்துச்சு. ரசூலுல்லாஹ் என்ன விஷயத்தை பயந்தாங்களோ அது பிளான்ல அவங்களோட திட்டத்துல இருந்துச்சு. இந்த மலைக்கு பின்புறமாக யாரும் வந்துடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் பயந்தாங்களா, அதே மாதிரி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய படை என்ன செய்யணும், யுத்த காலத்துக்கு வரல.
O'zlarini
யுத்த காலத்துக்கு வராம அந்த 50 சஹாபாக்களை வச்சு அந்த மலைக்கு பின்புறமாக என்ன செய்யறாங்க, அவங்க நிக்கிறாங்க. அவங்களுக்கு டார்கெட் இந்த 50 பேர் தான். அப்ப யுத்தம் நடக்குது. நீண்டதொரு வரலாறு, சில முக்கியமான தகவலை தான் இந்த இடத்துல நான் சொல்லுவேன். அப்ப யுத்தம் ரெண்டு தரப்புக்கு மத்தியில நடக்குகின்ற போது அவங்களோட பிளான் என்னன்னு சொன்னால் யுத்தத்தை திசை திருப்புறது. யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது எதிரிப்படை என்ன செய்யறாங்கன்னா ஆயுதங்களை விட்டுட்டு ரிட்டர்ன் என்ன செய்யறாங்க, ஓடிடுறாங்க. இந்த போட்டிருக்கு பாருங்க, மேல ஆக லாஸ்ட்ல போட்டிருக்குது, ரிட்டர்ன் ஓடிடுறாங்க. அப்ப முஸ்லிம்களுடைய படை அந்த 650 பேர் கொண்ட படையை விரட்டி கொண்டு போறாங்க. அந்த 650 பேர் என்ன செய்யறாங்க, அந்த எதிரி படையை விரட்டி கொண்டு போகும்போது மேல இருந்த அந்த 50 சஹாபாக்கள்ல 37 பேர் மலையை விட்டு கீழே இறங்கிடுறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க என்னத்தை பிளான் பண்ணாங்களோ அது நடக்குது. 37 பேர் கீழே இறங்கினத்தோட மேல எத்தனை பேர் இருக்கிறாங்க, 13 பேர். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய படை என்ன செய்திருந்தால் அந்த 13 பேரையும் தாக்கிட்டு மலைக்கு பின்புறமாக வந்துடுறாங்க. மலைக்கு பின்புறமாக வந்தால் முஸ்லிம்களுடைய படை எதிரிப்படையை தட்டி விரட்டி போகுது. விரண்டு போன எதிரிப்படை என்ன செய்யுது, ரிட்டர்ன் அவங்க திரும்பிடுறாங்க. விரண்டு போன மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, ரிட்டர்ன் திரும்பிடுறாங்க. பின்னாடி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு படை திரும்ப இங்கால எதிரிப்படை. சரியாக நடுவுல யாருடைய படை இருக்குது, முஸ்லிம்களுடைய படை. முஸ்லிம்களுடைய படை என்ன செஞ்சிட்டாங்கடா, அப்படி டோட்டலா கவர் பண்ணிட்டாங்க. டோட்டலா கவர் பண்ணிட்டாங்க. அப்ப நாலா பகுதியிலிருந்து என்ன செய்யப்படுவது, முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம்களுடைய படைக்கு வாள்வெட்டுக்கள், அம்பு, அதே போன்று தாக்குதல் வந்து கொண்டே இருக்குது. வரலாற்றுல பதிவு செய்யப்படுவது சஹாபாக்களுக்கு யுத்தத்தை ஈடு செய்ய முடியாத அளவுக்கு இந்த யுத்தம் மாறிச்சு. எப்படின்றால் ஒரு சில சஹாபாக்கள் இந்த மலைக்கு மேலே ஏறிட்டாங்க. வரலாற்றை படிச்சு பார்த்தா தெரியும், ஒரு சில சஹாபாக்கள் மலைக்கு மேல ஏறிட்டாங்க. சிதறி போன படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒன்று சேர்க்கிறாங்க. வாங்க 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 ஒன்று சேர்க்கும் போது அவங்களோட டார்கெட் இருந்துச்சு ஹம்சா ரலியல்லாஹு அவங்கள கொல்லணும், அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதரையும் கொல்லணும்ன்ற டார்கெட்டோட அவங்க வந்தது. பத்ர்ல அந்த குரோதம், பத்ர்ல வெற்றி கொண்டதன் பிறகு அவங்க தோல்வியை அனுபவிச்சாங்க தானே, அந்த குரோதத்துல வந்தது. ஹம்சா ரலியல்லாஹு அவங்க வந்து பத்ருடைய போர்க்களத்துல ரொம்பவே என்ன செஞ்சாங்க, மும்முரமாக யுத்தம் செஞ்சாங்க. அப்ப ஹம்சாவை கொல்லணும், முஹம்மதை கொல்லணும், இது ரெண்டையும் கொண்டு மேக்சிமம் இவங்க ரெண்டு பேரையும் நாங்க கொண்டுட்டோம்னா முஸ்லிம்களுடைய வாய் அமர்ந்துரும். அந்த நோக்கத்துல அவங்க வந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் படையை ஒன்று சேர்க்கும் போது எதிரிப்படை பாக்குறாங்க, அடையாளம் விளங்காது, யார் முஹம்மது யார் யாருன்னு விளங்காது. அப்ப எதிரிப்படை பாக்குறாங்க, இவர்தான் முஹம்மதாக இருக்குமோ என்று. ரசூலுல்லாஹ் ஒன்று சேர்க்கும் போது வரக்கூடிய அம்பெல்லாம் யாருக்கு வருவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அம்பு வருவது. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வை சுமந்து கொண்டு வரக்கூடிய அம்பை யார் சுமந்து கொள்றது? சஹாபாக்கள் ஒவ்வொருத்தராக சுமந்து கொண்டு சுமந்து கொண்டு வரக்கூடிய அம்புகளினூடாக ஷஹீதாக்கப்படுறாங்க. கடைசியாக ஒரு எதிரிப்படை வீரர் என்ன செய்கிறான் என்றால், அல்லாஹ்வின் தூதரை வெட்டுவதற்காக வேண்டி குதிரையிலேயோ அல்லது ஒட்டகத்திலேயோ வாரான். என்ன செய்யறது? அல்லாஹ்வின் தூதரை வெட்டுறதுக்காக வேண்டி ஒரு பெண்மணி பார்க்கிறா. யார்? உம்மு ஐமாரா அல்லது அமாரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி பார்க்கிறா. ரசூலுல்லாஹுக்கு வாள் வெட்டு வருவது. எதிரிப்படை வீரன் அல்லாஹ்வின் தூதரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதரை வெட்டுவதற்கு அவன் வாள் ஓங்கி வெட்ட ஆரம்பிக்கின்ற போது அந்த பெண்மணி குதிரையோட சேர்த்து என்ன செய்றா? அந்த படை வீரனை தள்ளி விடுறா. வரக்கூடிய வெட்டி யாருக்கு படுவது? அந்த உம்மு இமாரா என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு படுவது. மரணிக்கும் வரை அவருடைய அந்த பெண்ணுடைய தோல் புஜத்திலே அதனுடைய அடையாளம் இருக்குது. அப்ப யுத்தம் மாறி எல்லாம் போச்சுது. இன்னும் ஒரு செய்தியை பரப்பி விடுறாங்க, நாங்கள் முகம்மதை கொன்று விட்டோம். யுத்தம் திசை மாறினத்தோட சஹாபாக்களுடைய மனசு கொஞ்சம் உடைஞ்சிருச்சு. ரெண்டாவது, அல்லாஹ்வின் தூதர் மரணிச்சு விட்டார்கள் என்று சொன்ன உடனே என்ன செஞ்சிருச்சு? அவங்களுடைய மனது ரொம்ப மனது ரொம்பவே கவலை ஆயிடுச்சு. ஒரு சில சஹாபாக்கள் திணறி போயிருக்கிறாங்க. அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அன்ஹு சில சஹாபாக்களுடைய ஈமான் பேசிச்சு எந்த அளவுக்குன்னு பாருங்க. ஒரு சில சஹாபாக்கள் மலைக்கு மேலால ஏறணும்னு சொன்னதானே. அப்ப அனஸ் இப்னு நதர் அவங்க வாராங்க. ஒரு சில சஹாபாக்கள் மலையோரமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கேட்கிறாங்க, என்னப்பா இந்த இடத்துல இருக்கிறீங்க? அப்ப அனஸ் இப்னு நதர் அவங்கள்ட்ட அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, யுத்தம் திசை மாறி போய் விட்டது, அல்லாஹ்வின் தூதரும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், இந்த யுத்தத்தை நாங்க எப்படி செய்யற? மனக்கவலையை சொல்கின்ற போது அனஸ் இப்னு நதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நோக்கத்துக்காக வேண்டி நம்மை இந்த இடத்துக்கு அழைத்து வந்தார்களோ அந்த நோக்கத்தை நானும் நீங்களும் நிறைவேற்றாவிட்டால் அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு உட்படுத்தப்படுவோம். உஹத் மலையடிவாரத்திலே சுவர்க்கத்தினுடைய காற்று வீசுதென்று யுத்தத்துல வந்து ஷஹீத் ஆகிறாரு. அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, கடைசியாக ரசூலுல்லாஹ் எல்லா ஜனாசாக்களையும் ஒன்று சேர்க்கிறாங்க. அனஸ் இப்னு நதர் அவங்களோட ஜனாசாவை காணல. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அனஸ் எங்க? ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் தேடுறாங்க. கடைசியாக அவருடைய சகோதரி வந்து ஒரு விரலினுடைய அடையாளத்தை வச்சு இவர்தான் அனஸ் என்ன செய்யப்படுவது, அடையாளப்படுத்தப்படுவது. எந்த அளவுக்கு அவங்க குரோதத்தோட வந்தாங்கன்னு பாருங்க. ஷஹீதுகளுடைய ஜனாசா, மையத்து மௌத்தாகிட்டாங்க, உயிர் இல்ல, அந்த ஜனாசாக்களை வெட்டி குதறினாங்க. ஏன்? முஸ்லிம்களுக்கு வெறுப்பை உண்டு பண்ணணும். ரசூலுல்லாஹ் சில ஜனாசாக்களை பார்த்ததோட ரசூலுல்லாஹ் எப்போதும் சபிப்பவர்கள் கிடையாது. அல்லாஹ்வின் தூதருடைய பண்பு கூட சபிக்கக்கூடிய பண்பு கிடையாது. சில ஜனாசாக்களை பார்த்துட்டு அல்லாஹ்வின் தூதருக்கு முடியாமல் ரசூலுல்லாஹ் சபிக்கல, இறைவா நீயே பார்த்துக்கோன்னு முடிவு கொடுத்தாங்க. இன்னுமோர் பெண்மணி ஓடி வாரா ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சகோதரன், ஈமானிய உணர்வை பாருங்கள், என்னுடைய சகோதரன் ஹந்தலா யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் அல்லாஹ்வின் தூதரே. யார் ஹந்தலா? திருமணம் முடிச்சு ஒரே ஒரு நாள் இல்லற வாழ்க்கையில குளிப்பு கடமையான நிலைமை. ரசூலுல்லாஹ் ஹந்தலாட்ட யுத்தத்தை பத்தி சொல்லல, வந்துட்டாங்க. ஏன்? அவர் திருமணம் முடிச்சிட்டார். அவர்கிட்ட சொன்ன அவருடைய வாழ்க்கையை அவர் தொலைச்சிருவாரு. ரசூலுல்லாஹ் சொல்லல.
யுத்தம் ரசூலுல்லாஹ் யுத்தத்தை கிளம்பினாங்கன்னு சொன்னத்தோடு படுக்கையை விட்டுட்டு வாராரு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அந்த சகோதரி கேட்கிறா, யா ரசூலுல்லாஹ், என் சகோதரன் குளிப்பு கடமையான நிலைமையில யுத்தத்துல பங்கு கொண்டு ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சகோதரனுடைய ஜனாசாவினுடைய சட்டம் என்ன? ஜனாசாவை கேட்டு வரல, ஏன் சகோதரனை தாங்கன்னு கேட்டு வரல, ஜனாசாவினுடைய சட்டம் என்னன்னு கேட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹந்தலாவுடைய ஜனாசாவை மலாயிக்காமார்கள் என்ன செய்கிறாங்க, குளிப்பாட்டுறாங்க. அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, என்ன தியாகம், என்ன தியாகத்தை நானும் நீங்களும் பண்ணிருக்கிறோம். இன்னும் ஓர் சஹாபி வாராரு, யா ரசூலல்லாஹ், முஸ்அப் இப்னு உமைர், முஸ்அப் இப்னு உமைர். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, இவ்வாறுபட்ட பிள்ளைகளை நானும் நீங்களும் வளர்க்க வேண்டும். இவ்வாறுபட்ட பிள்ளைகளை நானும் நீங்களும் வளர்க்க வேண்டும். வெறுமனே 19க்கும் 20 வயசுக்கு இடைப்பட்ட ஒரு இளம் வாலிபன் யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டார். இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னாடி அவருடைய ஆடையை சுமப்பதற்கு வேலையாட்கள். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு தாய் என்னமா சொல்றா, முசாபே, இஸ்லாத்தை விட்டுட்டு நீ வரலாட்டி நான் மௌத்தாயிருவேன், என்ன உயிரை மாய்த்திருவேன். தன்னை தாயிட்ட சொல்றார், அல்லாஹ் பல விடுத்த உயிரை தந்தாலும் இஸ்லாத்தையும் முகம்மதையும் விட்டு வரமாட்டேன். ஷஹீத். இந்த உஹதுல ஒரு சஹாபி வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், முஸ்அப் இப்னு உமைர்னுடைய ஜனாசாவை தலையை மூடினா கால் வழங்குது அல்லாஹ்வின் தூதரே, காலை மூடினா தலை வழங்குது, அவருடைய ஜனாசாவை நாங்கள் எவ்வாறு கஃன் செய்வது அல்லாஹ்வின் தூதரே? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்அப் இப்னு உமைர்னுடைய தலையை கஃனை கொண்டு மூடி கால் பகுதியை புட்களை கொண்டு என்ன செய்யுங்கள், அவருடைய ஜனாசாவை கஃன் செய்யுங்கள் சொல்றாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு பார்ப்பதற்கே ஒரு கஷ்டமான நிலைமையில் அவருடைய உடலுடைய உடுப்புகள் எல்லாம் வெளியில தென்பன்ற அளவுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டார். அல்லாஹ்வின் தூதருடைய பல்லும் கூட என்ன செய்யப்பட்டு உடைக்கப்பட்டு. கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள், அந்த 70 சஹாபாக்களுடைய கபரஸ்தானம் இருக்குது. போய் பார்த்துட்டு நாங்க துவாவை கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நானும் நீங்கள் ரிட்டர்ன் இன்ஷா அல்லாஹ் போயிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.